adhavarjuna யாருங்க பேசுறீங்க? எங்களுடைய கூட்டணியில் இருக்கவங்க சொல்றாங்களா? நாங்க பாருங்க, இந்தியாவின் காவலாளி என்று தன்னை சொல்லிக் கொள்கிற மோடி மோடியினுடைய அரசினுடைய செங்கோட்டையனுக்கு என்றைக்குமே அரசியலினுடைய புள்ளி விவரங்கள், அன்புமணி ராமதாசுக்கு பொருளாதாரத்தை பற்றி, அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய வாய்க்கு வாக்குறுதிகள் என்பது விஜயினுடைய அடிமை adhavarjuna. நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வருகிறேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடலாம் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்கா உமியை கொடுத்துவிட்டு இந்தியாவின் வளத்தை ஊதி ஊதி சாப்பிடப் போவதுதான் இன்றைய அமெரிக்காவுக்கும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற ஒப்பந்தம். இதனால் அமெரிக்காவுக்கு தான் நலமே தவிர இந்தியாவுக்கு நலம் எதுவுமே கிடையாது. மூன்று சதவீதமாக இருந்த இறக்குமதி வரியை அமெரிக்காவிட ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார்கள். அதை இன்றைக்கு பதினெட்டு சதவீதமாக குறைத்துவிட்டு நாங்கள் பதினெட்டு சதவீதம் குறைத்திருக்கிறோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு இந்தியாவின் வணிகத்தை பெருக்குவதற்காக ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற அரசுதான் இந்தியாவின் காவலாளி என்று தன்னை சொல்லிக் கொள்கிற மோடி மோடியினுடைய அரசினுடைய பணியாக அமைந்திருக்கிறது. இது இந்தியாவுக்குத்தான் கெடுதல். இன்றைக்கு அமெரிக்கா இந்தியா இந்தியா வந்து அமெரி இந்தியா வந்து அமெரிக்காவிடம் இருந்துதான் கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறது. இதிலே ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிற கச்சா எண்ணெயினுடைய விலை ஐம்பது, ஒரு பேரல் ஐம்பது டாலர் என்றால் அங்கே ஐம்பத்தஞ்சு டாலர். இதனால் யாருக்கு ஆதாயம் என்று சொன்னால் அதானிக்கும் அம்பானிக்கும் ஆதாயம். எனவே மோடி எடுக்கின்ற எந்த ஒரு முடிவினுடைய இறுதியை பார்த்தோமேயானால் அது அதானி அம்பானி சம்பந்தப்பட்டதாக, அவர்கள் இருவருக்கும் மிகுந்த பொருளாதார வளத்தை பெருக்கி தருகின்ற செயலாக அமையும்.
தமிழ்நாட்டுல எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இருபத்தி நாலு இருந்தாலே பெருசு, திருப்பி போட்டான் என்ன. அதனால செங்கோட்டையனுக்கு என்றைக்குமே அரசியலினுடைய புள்ளி விவரங்கள் தெரியாது. அவருக்கு வந்து டூர் போக தெரியுமே தவிர மக்களுடைய மனதை அறிய தெரியாது. நாற்பத்தி ரெண்டுல இருபத்தி நாலும் கிடையாது, அதற்கு குறைவுதான்.
சார், இந்தியாவில் இருபத்தி ரெண்டு
edappadipalanisamy பேசும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில உரசல் வந்துருச்சு, அதனால இனிமே ஒத்து போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
அது அவருடைய எதிர்பார்ப்பு, அவருடைய கனவு, அதை சொல்லுகிறார். எடப்பாடி எப்போதுமே கனவு கண்டு கொண்டிருக்கின்றவர் என்பது நாடறிந்த உண்மை.
சார் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து பதினாறாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டது. அது மூணு மாநிலத்தில் தமிழகமும் ஒன்று. திமுக அரசு தான் இந்த பொதுத்துறை வச்சு இருக்குன்னு சொல்லி ராமதாஸ் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அன்புமணி ராமதாஸுக்கு பொருளாதாரத்தை பற்றி அவர் மருத்துவமே மருத்துவத்தில் எதுவும் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, பொருளாதார நிபுணரும் அல்ல, மேதையும் அல்ல. அவர் வந்து சொல்லுவது இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் அல்ல. இந்தியாவிலேயே சிறப்பான இடத்தை பொருளாதார முன்னேற்றத்தை தந்திருக்கின்ற அரசு எங்களுடைய திராவிட மாடல் அரசு, தலைவர் தளபதியினுடைய அரசு. இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு.
அமெரிக்காவுக்கு சென்ற பிரதமர் மோடி வந்து தமிழ் வந்து இணைப்பு பாலமா இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழை புகழ்ந்து பேசுறாரு, எப்படி பாக்குறீங்க? மலேசியால மலேசியால
அதாவது அமெரிக்காவுக்கு போனால், மலேசியாவுக்கு போனால் தமிழை புகழ்ந்து பேசுவார்.
மலேசியால.
ஏன்னா அங்க இருக்கவங்க இந்தியர்கள், மலேசியாவில் இருக்கிறவர்கள் தமிழ் இந்தியர்கள், தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கின்ற இந்தியர்கள் தான் அதிகம் பேசுவாங்க. ஆனா ஒரிசாவுக்கு போனால் தமிழனை திருடன் என்பார், தமிழ் திருடனுடைய கையிலே ஒரிசாவின் சாவி இருக்கிறது என்பார். பீகாருக்கு போனால் தமிழனை திருடன் என்பார். அங்கேயெல்லாம் தமிழர்கள் திருடர்கள். வெளிநாடுகளுக்கு சென்றால் அவருடைய பார்வையிலே தமிழர்கள் வந்து இணைப்பு பாலமாக விளங்கக்கூடியவர்.
வட மாநிலங்களில் நடந்த தேர்தலில் வந்து ராமரை முன்னிறுத்தி
நாங்க வந்து நாங்க வந்து குழு அமைச்சிருக்கோம்.
ஒரு ஆளா கேளுங்க.
வட மாநில தேர்தலில் வந்து ராமரை முன்னிறுத்தி ராமரை பூரி பூரி ஜெகநாதரை முன்னிறுத்தி ஓட்டு கேட்டிருக்கிற பாஜக தற்போது வந்து மலேசியால முருகனை பத்தி பேச சொல்லியிருக்காரு. தைப்பூசம் முருகனுக்கும் தமிழகத்துக்கும் மலேசியாவுக்கும் தொடர்புடையது. அதே தமிழகத்துக்கு ஈக்குவலா மலேசியா தைப்பூசம் விழா முருகனுக்கு தான் அவர் பேசுறாங்க.
அதாவது தமிழ்நாட்டிலே கொண்டாடுவதைப் போல மலேசியாவிலே தைப்பூசம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை. பினாங்குல வந்து அதுக்கு பினாங்கு மாநிலத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை விடக்கூடிய ஒரு பத்திரிகை, ஒரு பண்டிகை. எனவே அங்கே இருக்கின்றவர்கள் இனம் பாராமல் மதம் பாராமல், அதாவது அவர்கள் சீனர்களாக இருந்தாலும் மலேசியாவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்தியர்களாக இருந்தாலும் எல்லோரும் தமிழ் கடவுள் முருகனை ஏற்றுக்கொண்டு அங்கே அந்த விழாவை நடத்துகிறார்கள். இன்றைக்கு மலேசியாவிலேயே இருக்கின்ற மிகப்பெரிய தமிழர் திருவிழா என்பது தைப்பூச திருவிழா. சிங்கப்பூரிலும் நடக்கிறது, கோலாலம்பூரிலும் நடக்கிறது, பினாங்கிலும் நடக்கிறது. பினாங்கிலே இரண்டு நாட்கள் நடக்கிற திரு திருவிழா. இதையெல்லாம் பார்த்துத்தான் மோடி பேசுகிறாரே தவிர தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய முருகனுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், அவர்கள் தமிழ் பக்தர்கள். தமிழ் முருகனை வணங்குகின்றவர்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய உண்மை புரியும், நிலைமை புரியும். தங்களுக்கு பாதுகாப்பு திராவிட மாடல் ஆட்சி என்பதை உணர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு முருக பக்தர்கள்.
நாங்க கூட்டணியை
முருகனை முருகனை முன்னிறுத்தி இந்த எலெக்ஷன் வந்து பாஜக
முருகனை முன்னிறுத்தாலும் சரி, அல்லது ராமனை முன்னிறுத்தினாலும் சரி, யாரை முன்னிறுத்தினாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அடுத்தவர்களுடைய மத கலாச்சாரத்துக்குள்ளே புகுந்தது கிடையாது. யார் தாங்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட வேண்டுமோ அவர்களை வழிபடுவதற்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கிற அரசுதான் தமிழ்நாடு அரசு. நான் வரலாற்று சிறப்பு மிக்க நாலாயிரம் குடமுழுக்குகளை ஐந்து ஆண்டுகளிலே நடத்தி இருக்கிற ஒரே அரசு எங்களுடைய திராவிட மாடல் அரசு. இதிலிருந்து மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி
இழுபறி காரணம் திமுக தான் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு.
சார், யார் யாரும் கருத்து சொல்லிட்டு போவாங்க, அதெல்லாம் கருத்துக்களாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது.
இல்ல, நாங்க குழு அமைச்சிட்டோம், நாங்க குழு அமைச்சு ஒன்றரை மாசம் ஆச்சு, திமுக சார்பில் குழு அமைக்காம காலதாமதம் சொல்றாங்க.
சார், திமுக வந்து கூட்டணி கட்சியில வந்து
சார், நாங்கள் எப்ப குழு அமைக்க வேண்டும் என்ற சரியான நேரம் வருகிறதோ அப்பொழுது குழு அமைப்போமே தவிர, இது மிகப்பெரிய கூட்டணி, எல்லோரோடும் பேசுவதற்கு சுருக்கமான காலத்துக்குள்ளே அந்த கூட்டணியை முடிக்க வேண்டும். எனவே அதற்கேற்றாற் போல எங்களுடைய தலைவர் வியூகங்களை வகுத்து கூட்டணியை முடிவு செய்வார். அதில் எந்த விதமான பிசுபிசுப்பும் வராது, யாரும் கவலைப்பட வேண்டாம்.
சார், ஆட்சி ஆட்சியில் பங்கு இருக்குது செல்வ சொல்றாரு, எங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
என்ன
ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க கேட்போம், அவங்களும் கொடுப்பாங்கன்னு சொல்றாரு.
சார், எல்லாருக்கும் எல்லாருக்கும் உரிமை உண்டு. கொடுப்பது கொடுக்கின்ற இடத்துல எங்களுடைய தலைவர் இருக்கின்றார். அவரை பொறுத்த வரைக்கும் இது திராவிட மாடல் ஆட்சி இரண்டு தொடர வேண்டும், அதற்கு தன்னுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவருடைய விருப்பம்.
சார் திமுக
ஆனா ஒரு புறம் edappadipalanisamy அடுத்தடுத்து தேர்தல் வாக்குறுதி அறி- அறிவிச்சிட்டு இருக்காரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க என்டிஏ கூட்டணி.
அதாவது அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய வாக்கு வாக்குறுதிகள் என்பது பொய்ப்பாடி வாக்குறுதிகள், எல்லாமே பொய் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க?
அவர் ஆட்சியில் இருந்தபோது இதையெல்லாம் செஞ்சிருக்கலாம், செய்யல. நாங்க செஞ்சு நாங்க சொன்னதையும் செய்ய முடியாது என்று சொன்ன வாய்தான் edappadipalanisamy. அவரை மக்கள் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சட்டம் ஒழுங்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் சிறப்பாக இருக்கிறது என்பது இன்றைக்கு அனைவரும் அறிந்த ஒன்று. எனவே யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்த கூட்டணியிலே எந்த குழப்பமும் வராது.
சார் தி-
திராவிட மாடல் ஆட்சி இரண்டு தொடரும்.
சார் டி
சார் திமுக வந்து கூட்டணி கட்சியில வந்து அடிமை நடத்துகிறது சொல்லி ஆதரவு பேசியிருக்காங்க சார்.
adhavarjuna யாருங்க பேசுறாங்க? எங்களுடைய கூட்டணியில் இருக்கவங்க சொல்றாங்களா?
இல்ல, சிறுபான்மையினர்.
நாங்க நான் பாருங்க, அடிமை பழனிசாமி, விஜயனுடைய அடிமை adhavarjuna. இந்த அடிமைகளுடைய பேச்சுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் சம இடத்திலே அவர்களை வைத்துக் கொண்டு ஈக்குவலாகத்தான் எங்களுடைய கூட்டணி தலைவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர யாரையும் ஆண்டான் அடிமையை போல நடத்துகின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த காலத்திலும் கிடையாது. தலைவர் கலைஞர் காலத்திலும் கிடையாது, இன்றைக்கு தலைவர் தளபதியினுடைய காலத்திலும் கிடையாது. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மதிப்பளிக்கக்கூடிய ஒரே இயக்கம் எங்களுடைய திராவிட மாடல் இயக்கம்.
சார் டிஎன்பிஎஸ்சி தேர்வு ரத்து குளறுபடியை வந்து இபிஎஸ் முதற்கொண்டு விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
சார், சில இடங்களிலே அங்கே கேள்வித்தாள்கள் அந்த மின்னொலியிலே வருகிற போது, அந்த கம்ப்யூட்டர்ல வர்ற போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனையில இதை டிஎன்பிஎஸ்சியை தப்பா நடத்தணுங்கிற தேவை எங்களுக்கு என்ன இருக்கு? அந்த மாதிரியான தேவை எங்களுக்கு கிடையவே கிடையாது. நாங்கள் நேர்மையாகத்தான் நடத்துவோம். நாங்கள் எல்லோருக்கும் பொதுவாகத்தான் இருக்கும். அங்கே திறமையானவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அங்கே பரிந்துரைக்கு இடமே கிடையாது.